சுப்பிரமணி பிஸ்கட் சாப்பிட்டா குட்டா? அதான் பிஸ்கட் தான் போட்டேன் வெள்ளச்சி. வெள்ளச்சிக்கு பிஸ்கட் தான். ம் குட்டுமா
అట్నే చూస్తుంది.
நீ தான் சாப்பிட்ட இல்லையடா? புழு சாப்பிட்ட இல்லடா பட்டா. இன்னொரு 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 படை வீரர் எங்க? ஆ இன்னொரு படை வீரர் எங்க? இன்னொரு படை வீரர் எங்க? ஓரோ படை, சுப்பிரமணிய படை வந்திருக்குது, வெள்ளச்சி படை வந்திருக்குது. ஓரோ படை எங்க? ஒரு ஓரோ படை எங்க? பிச்சு தான் போட்டா, பிச்சு தான் போட்டேன்டா. அவனுக்கு பிஸ்கட் தான் போட்டேன். பிஸ்கெட் சாப்பிடுவான் அவன், பிஸ்கெட் பையன் அவன். இந்த மாதிரி உட்காந்துன்னு இருக்கு. பிஸ்கெட் தாண்டா கொட்ட போட்டேன். ம் வெள்ளச்சிக்கு வெள்ளைக்கரு, உனக்கு சிகப்பு கரு. இந்த மாதிரி செய்யணும் நாங்கள். ஆ ஐயோ மழை வருமாடா குட்டா? அப்படி புரண்ட மழை வருமாமே பாட்டி சொன்னாங்க. ஆ பல்ட்டி அடித்தா மழை வருமாமே. இந்த வித்தையை எங்கடா கண்டுபிடிச்சிங்க? எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்கடா, நாங்கள் கூட பல்ட்டி பல்ட்டி அடிக்கிறோம். ஆ நாங்கள் கூட பல்ட்டி அடிக்கிறோம் மழை வரணுன்ட்டு. ஆ உங்களுக்கு எப்படிடா தெரியும் சுப்பு? உங்களுக்கு எப்படிம்மா தெரியும் பல்ட்டி அடிக்கிறது? பல்ட்டி அடித்தா மழை வருமா? புரண்டா புரண்டு போட்டு பல்ட்டி அடிச்சேடா பால் கொடுக்கலன்ட்டு. ம் இருடா இல்லப்பா, என்ன கடிச்சிட போகுது அப்புறம். ஆ சரி சரி சரி, பிஸ்கெட் தான் சாப்பிடுவாங்க. வேணாண்டாப்பா வேணாண்டாப்பா, ம் பிஸ்கெட் சாப்பிட்டு போட்டோம்டா குட்டா. பிஸ்கெட்டா அவனது, அவன் பிஸ்கெட் சாப்பிட்றவட்டா. டே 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 அங்கே சாப்பிட்டு குருவி வந்திருந்தா? குருவியா? ஏய் குருவி குருவி குருவி, ஏய் குருவி குருவி குருவி, இந்த நிலாவத்தான் இந்த வெள்ளச்சி குருவி, சுப்பிரமணி குருவி.
பண் பண்ணி பண் பண்ணி வழி பண்ணலாம். எள்ளு எள்ளுமா போயிட்டான் சுப்பிரமணி. ஆக்குபை பண்ணிக்க, காலையில் பட்டுன்னு இருந்த இல்லையா, ஆக்குபை பண்ணிக்கோ. நீ இடத்துல ஆக்குபை பண்ணிக்கடாக்கா. வெல்லுமா வெள்ளச்சி சுகமான நித்திரடா உங்களுக்கு. ம் கால் தட்டு வாழைக்கால் வெள்ளைக்கால். அக்கா அக்கா அக்காடா அக்காம்மா வெல்லுமா போயிட்டான் சுப்பிரமணி. உன் இடத்த ஆக்கு போய் பண்ணிக்கோ. அங்கேருந்து வரான் வீரர் மாதிரி வரான், படை வீரர். ஓரோ படை எங்கே போனான்? ஓரோ எங்கே போனான்டா வெள்ளச்சி? நைட்டானா எங்கேயும் போயிடுறீங்க, ஆ பகலானா வரீங்க, ஆ நைட்டானா உங்கள் வீட்டுக்கு போயிடுறீங்க. ம் யார் வீடாப்பா வெள்ளச்சி? உங்கள் வீடா? ஆ சுப்பிரமணிய வீடா? ஆ வெள்ளச்சி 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 குட்டி வெள்ளைக்குட்டி வரான் வரான் சுப்பிரமணி. சுப்பிரமணி வரான், அப்படியே ஓரமாக வருவான். இந்த கதவு வச்சிட்டு இருக்காரு அங்கிள். அவன் வர இடம் அது, சுப்பு வர இடம். ம் மறைச்சி மறைச்சி பார்க்குறான் வெள்ளச்சியை, மறைச்சி மறைச்சி பார்க்குறான். புலி, சிறுத்தை புலி போகிறான் எங்கேயோ, சிறுத்தை புலி போகிறான். ம் கோபம் பண்ணிக்கின்னு போகிறான். ம்.